எல்நீரு எல்நீரு ஐம்பது முப்பது ஐம்பது முப்பது கத்தாயா.
இளநீர் இளநீர் வாங்கப்பா, வாங்க வாங்க ஐயா வாங்க.
காலைல மூஞ்சி கிஞ்சி கையில் வந்தா இல்லையா? ஒருத்தன் கூட வர மாட்டான்.
முதலாளி, எனக்கு பல் விளக்க பழக்கம் தான் இல்லையா கண்டி மூஞ்சிலாம் கழுவேன்.
ஒருத்தன் கூட ஆளை காணுமாயா?
ஏதாவது ஆஃபர் போடணும் முதலாளி, அப்பதான் குப்பு குப்புன்னு ஆளுங்க வருவாங்க.
என்ன ஆஃபரியா போடலாம்?
இளநீர் வாங்கினா போனு டிவிலாம் இலவசமாக தரணும்னு போடணும்.
யோ, போனு டிவிக்கு நம்ம எங்கிருந்து போத்த
முதலாளி டிக்ஸுக்கு தான் எடுக்கலாம், குலுக்கி போட்டால் உங்களுக்கு தான் வீணுன்னு சொல்லணும்.
அப்படின்றியா? அப்ப கத்து.
வாங்க வாங்க வாங்க, இளநீர் வாங்கினா டிவி பெரிய போனு பெரிய வாங்க.
என்னப்பா சொல்றீங்க? டிவி போன் ஃப்ரீயா?
ஆமாம்பா, இளநீர் வாங்கினா டிவி போனு பெரிய.
ரொம்ப ஆச்சரியமா இருக்குதாப்பா, எப்படி?
தல வாங்கு தல, அதிர்ஷ்டம் உனக்கும் அடிக்கும்.
எனக்கு புரியலையேப்பா.
யோ, அவனுக்கு புரியுற மாதிரி சொல்லியா?
புரியுற மாதிரி சொல்றேன் கேளு. இளநீர் வாங்கினா செல்லு பிரிவு டிவி பிரிவு.
ஆ, இப்ப நல்லா புரிஞ்சு போச்சு.
அண்ணாத்த சொன்ன புரிஞ்சு போச்சுன்றான். சரிப்பா வாங்க வாங்க.
நல்ல வழுக்கிய ஒரு இளநீர் போடு.
உன் தலையுடைய வழிக்கு உலகத்திலேயே இல்லை. சரி இந்தா வெட்டி வச்சுக்கிறேன் பாரு, குடி.
என்ன இது உள்ள ஒண்ணுமே காணும்.
உள்ள என்ன இருக்கும்? தண்ணி தான் இருக்கும். நயன்தாரா த்ரிஷா டான்ஸ் ஆடி இருப்பாங்க.
யோ, காசு வாங்கின்னு டக்குன்னு இளநீர் குத்து அனுப்பியா? தேவையில்லாம பேசினுக்காத.
இந்தா.
என்ன இன்னொரு ஐம்பது வருஷம் இன்னொன்று வாங்கிக்கா.
வாங்கிக்கப்பா, அதிர்ஷ்டம் உன் பக்கம் தான் இருக்குது.
அப்படின்றியா? சரி இந்தா.
இந்தாப்பா இந்தாப்பா ரெண்டு இளநீர்.
அப்ப டிவி போன
முதலாளி நான் இல்லை, அவர் கேளு.
அப்படியே திருப்பி விடுறானே.
எப்பா டிவி போன
இளநீர் எல்லாத்தையும் வித்துட்டு போயிருக்க, உன் பேர் குளிக்கு போடுவேன், அப்போ வந்து வாங்கிக்கோ டிவி போன்லாம்.
அது எப்போ விற்கிறது? நான் எப்போ வந்து வாங்குறது?
தேவையில்லாம பிரச்சனை பண்ணிருக்காத, கஸ்டமர் போறாங்க போயா.
சீட்டிங்.
என்னடா சீட்டிங்க மண்டை, என்னமோ நூறு ரூபாய் தந்து கொடுத்துட்டு உனக்கு டிவியும் போகணும் தருவாங்களா?
என்னப்பா அடிக்கிற?
போட.
இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, போலீஸுக்கு போவேன்.
போலீஸா?
ஆமா, உங்க ரெண்டு பேரும் போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்.
முதலாளி என்ன போலீஸு கிலீசுன்றான்?
நீ தானே ஐடியா கொடுத்த, எதனா சொல்லு.
முதலாளி இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் காலையிலேருந்து வேலை செஞ்சேன் பாரு, அதுக்கு நூறுரூவா வந்துச்சு, நான் போறேன்.
அட பாவி, வந்து நூறு ரூபாய் தூக்கி மூட்டானே.
இந்த பார், அதெல்லாம் எனக்கு தெரியாது. டிவி போன் தரியா இல்லையா?
என் மண்டியா கூலி போதாண்டா, உன் பேர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோ.
ஆஹா, நான் எங்கேயும் போக மாட்டேன். டிவி போன் வாங்க போக மாட்டேன்.
நான் இவன் வேற வந்து உக்காந்திக்கினா இப்ப இதுல எப்படி விற்கிறது?
ஏமாத்துறானுங்க, கொஞ்சம் ஏமாந்தா ஏமாத்துவானுங்க மாதிரி தெரியுது.
அடடே, இளநீர் கடா எவ்வளோப்பா இளநீர்?
<laughs> வாங்க வாங்க, ஐம்பது முப்பது தான்.
வழுக்க இளநீர் இருக்குதா?
வைக்கா அங்க இருக்குது, எள்ளீர் இங்க இருக்குது.
வழுக்க அங்குதா? ஏய், இங்கதான் இருக்கிறியா? உன் பொண்டாட்டி ஒண்ணு தேடிங்க தொடப்பு கட்டியாடா.
அப்படியா? நான் டிவியும் போனும் வாங்கி வரேன்னு சொல்லு.
டிவி போனா என்னடா இதெல்லாம் லாட்டில பெருசு அடிச்சுச்சேனா டிவி போனுன்றா.
எல்லை வாங்கினா டிவி போன் ஃப்ரீன்னு இவங்க தான் சொன்னாங்க.
டிவி போனா என்னப்பா உண்மையாவா?
ஒரு பரதேச வேலைக்கு வச்சிருந்தேன்ப்பா, அவன் இந்த ஆஃபர்னு சொல்லிட்டு போயிட்டான்ப்பா. இந்த ஆள் வேற இந்த இடத்துல இருந்து ஏந்துக்க மாட்டான்ப்பா.
வேலைக்கு ஆளை வைக்கிற, ஒரு நல்ல ஆளா என்ன மாதிரி ஆளை வைக்க மாட்டேன், அது மாதிரி ஆளை வைப்ப?
சாரிப்பா, இந்த ஆள் எப்படின்னா தொத்தி விட்டு நீயே வேலைக்கு சேர்ந்துக்கியா.
நான் பாத்துக்கிறேன் விடு. என்னப்பா டிவி போன் தானே போனா?
ஆமா ஆமா.
நான் தரமா உனக்கு டிவி போனேன். அந்த இளநீர் கொடு. இந்தா டிவி, அது காமி. இந்தா போனு, போ. டிவிக்குதா போனுக்குதா குத்தம் இல்ல, போ.
என்றா அது எனக்கு ஒண்ணுமே புரியல.
யோ, நீ கேட்ட மாதிரி டிவியும் குத்தாச்சே போனும் குத்தாச்சு, இதுக்கு மேல என்ன புரியுனா?
இதுல எப்படி படம் பார்க்க முடியும்? இதுல எப்படி போன் பண்ண முடியும்?
போய் கனெக்ஷன் கொடு, ஓடும்.
சரிதான்ப்பா.
யோ சூப்பர் ஆள் நீ, சோக்கா சமாளிச்சா.
ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். சரி, இந்த இளநீர்லாம் விற்கிறதுக்கு ஒரு வாசனை சொல்றேன்.
சொல்லுப்பா, பனி டைம்னு எவனோ வந்து வாங்க மாட்டான்.
பனியா இருந்தா பருவ மழையா இருந்தா நக்குது. நம்ம மக்கள்னா இலவசம் சொன்னாவே அள்ளி மூடுவாங்க.
அவன் சொல்ற மாதிரி எதனா சொல்லி விட்டுறாத. ஐம்பது முப்பது அது மாதிரி எதனா வித்து கொடு.
நீ கவலைப்படாத, நான் வித்து கொடுக்குறேன். வாங்க வாங்க, இளநீர் இளநீர் இலவசம் இலவசம்
நாங்க இலவசம்.
இலவசம்பா இலவசம். ஐம்பது ரூபாய் இளநீர் முப்பது ரூபாய்
ஐம்பது ரூபாய் இளநீ முப்பது ரூபாவா?
போட்டுக்குது பாரு போடு. ஐம்பது ரூபாய் இளநீர் முப்பது ரூபாய்.
யோ நான் பேசுறேன், நஷ்டமாயிடையா?
நீ கம்முனு, நான் பாத்துக்கிறேன். என்னங்க எத்தனை இளநீர் வேணாம்?
ஐம்பது ரூபாய் இளநீ முப்பது ரூபாவா? ஒரு மூணு இளநீ கொடுங்க.
மூணு இளநீரா? நாலா வாங்கிக்க, நூறு ரூபாய் குத்துற.
நாலு இளநீ நூறு ரூபாய்க்கா? சரிதாப்பா.
என்ன முதலாளி காசு? இந்தா ஒண்ணு ரெண்டு மூணு நாலு
என்ன இது ரவுண்டுக்கு இத இதை வச்சு என்ன பண்றது?
இளநீர் பொரியல் பண்ணி சாப்பிடு, தொண்டைக்கு நல்லதான்.
எப்பா என்ன இது நாலு இளநீன்ட்டு ரெண்டு கொடுக்குறாரு?
அதான் ரெண்டு கையில குத்துக்கிறாரு, போப்பா டக்குன்னு.
ஐயோ இலவசம்னு வாங்குறது தப்பா போச்சா?
நான் இன்னும் ரெண்டு வேணுமா?
ஃப்ராடு எனக்கு எதுக்கு?
போடா போடா போ. இப்படி பண்ண வியாபாரம். முப்பது ரூபாய் இளநீர் ரெண்டு குத்துனா அறுபது ரூபா போச்சா, மீதி நாற்பது ரூபா மிச்சம்.
சூப்பர்ப்பா, இப்படியே எல்லாத்தையும் வித்து குத்துருப்பா.
இதே மாதிரி எல்லாத்தையும் விற்க கூடாது, மாத்தி மாத்தி விற்கணும்.
சரி எப்படியோ வித்து கொடு.
நான் குண்டா இருக்கிறேன்னு என்ன வந்து பார்த்த மாப்பிள்ள ஓடிட்டாண்டிய.
ஆ பீசு மாட்சி. ஏம்பா இந்த இளநீருக்கு மவுஸ் ஜாஸ்தி, உண்டா இருக்கிறவங்கள ஒல்லி ஆகிடும். ஐநூறு ரூபாய் கம்மி நான் கொடுக்கவே மாட்டேன்.
எப்பா ஒரு பொண்ணை பார்க்க மாட்டுப்பா, கொஞ்சம் கம்மி ரேட்டா கொடுப்பா.
அட என்னப்பா நீ கியூல வரவங்க ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம்.
நோ, உண்மையா இந்த இளநீர் சாப்பிட்டா ஒல்லி ஆயிடுவோமா?
வியாபாரமா அம்பானி பையனை என்கிட்ட இளநீர் வாங்கி குடிச்சு தான் ஒல்லி ஆயிட்டாரு. அவர் மெயின்டைன் பண்ணல, அதனால தான் திருப்பி குண்டாயிட்டாரு.
எவ்வளோண்ணா இளநீர்?
தெரிஞ்ச தம்பி, அவனுக்கு ஐநூறு ரூபாய் கம்மியா தர மாட்டேன்றேன். ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு வாங்கி ஒரு இளநீர்.
நோ நோ நானூறு ரூபாய் வாங்கிக்கணா.
இல்லடா ஐநூறு ரூபாய் கம்மி கொடுக்கவே மாட்டேன் நானு.
ஏப்பா உன் நல்லது தானே சொல்றாங்க, ஐநூறு பெரிய காசா? இந்தாண்ணா எனக்கு ரெண்டு இளநீர் கொடுண்ணா.
இந்தாம்மா.
நான் உண்மையா ஒல்லி ஆயிடுவல?
மா இங்க பாருமா, இதை சாப்பிட்ற விதங்குது, அது மாதிரி சாப்பிட்டா தானே ஒல்லியா ஆவ.
என்னண்ணா பண்ணோம் சொல்லுண்ணா.
ஒரு வாரம் பச்சை தண்ணி கூட பல்ல படக்கூடாது, விரதம் இருக்கணும்.
சரி,
ஒரு வாரம் கழிச்சு விரதம் முடிஞ்ச உடனே இளநீர் ஓபன் பண்ணி ரெண்டு டீஸ்பூன் இளநீர் தண்ணி குடிக்கணும்.
வேற எதுவும் சாப்பிடக்கூடாதாண்ணா?
சாப்பிட்டா டபுளா விடுவேன், பாத்துக்கோ.
சரிண்ணா, ஆக மொத்தம் பத்து நாள் சாப்பிடக்கூடாது. அப்புறம் நான் இழைச்சிடுவேண்ணா நானு.
கண்டிப்பா அந்த பத்து நாள்லயே பத்து கிலோ இழைச்சிடுவேன், தைரியமா போ.
இதே பாருப்பா, இதே மாதிரி நீனு வாங்கிட்டு போ, இழைச்சிருவ, பொண்ணு கிடைக்கும்ண்ணா.
போ போ, நல்லா இழைச்சிடுவேன்.
இதுனா எப்படி ஃப்ராட் வேலை பண்ற?
இதெல்லாம் பிராட் வேலை இல்ல, உண்மை நடக்கிறது. பத்து நாளைக்கு சாப்பிடலன்னா ஒல்லியா தான் ஆவாங்க.
ஓஹோ, இது மாதிரி தான் நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்றதுக்கு ஷாப் நடத்துறாங்களா?
அதே தான், புரிஞ்சவன் வீட்லயே எக்ஸசைஸ் பண்றான், புரியாதவன் காசு கொடுத்து எக்ஸசைஸ் பண்றான். இந்தா இந்தா,
யோ, நாலே யாருன்னு இல்ல, ஆயிரத்தி நூறு வந்துச்சியா.
நீ கவலைப்படாத முதலாளிய, என்ன நீ கவனிச்சுக்கோ, நான் உன்னை கவனிச்சிடுறேன்.
நல்ல ஆள் தான் நீ. அந்த மூதை வச்சுன அதுக்கு முன்னாலே உன்னை இஷ்டம் இருக்கணும்.
எது எது எப்பப்ப அமையுமோ அது எது அப்பப்ப தான் அமையும். இந்த பாரு, இன்னொருத்தன் வரான்.
என் பொண்டாட்டி எப்ப பார்த்து திட்டுனுக்கிற ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன் நானு.
என் பொண்டாட்டி நான் என்னை ஈத்து போட்டு அடிக்கிறா.
வாங்கப்பா வாங்கப்பா, உங்க தான் தேடிங்கிறான்.
எங்க ஆள் சொல்லிச்சு ஊர்ல இருந்து வரும்போது அங்க இருந்து நல்லா பேசுவாங்க, அது மாதிரி தான் பேசுறீங்க.
கள்ளம் கவுடலாத பேசுங்கப்பா. நாங்கெல்லாம் என்ன புதுசா ஊருக்கு வந்துக்கிறீங்களா?
ஆமாங்க, ஊர்ல இருந்து பொண்டாட்டி திட்டுறா, அதாங்க இங்க வந்து பெரல் ஆகுன்னு வந்தேங்க.
ஓ, இப்ப சித்தாள் வேலை செஞ்சுக்கிறியா? பேரால போறா?
அட அது இல்லைங்க, வாழ்க்கையில முன்னேறி பெரல் ஆகும்னு சொன்னேன்.
நல்ல விஷயம் மச்சா. உனக்கு என்னப்பா லட்சியம்?
என் பொண்டாட்டி என்னை ஈத்து போட்டு அடிக்கிறா. நான் சம்பாதிச்சு அவ்வளோ போய் அடிக்கணும்.
அருமையான கொள்கை.
அதுக்கு நீங்க பிசினஸ் தான் பண்ணணும்.
நான் பிசினஸ் பண்ணோம்.
எள்ளூர் வியாபாரம் பண்ணுங்கப்பா, ஓஹோன்னு வருவீங்க. இந்த ஒரு இளநீர் ஐநூறு ரூபாய் தெரியுமா?
ஆ, ஒரு அழுது ஐநூறு ரூபாய் என்னப்பா சொல்றீங்க?
இங்கெல்லாம் இளநீர் டிமாண்டு. நானே பதினஞ்சு ரூபாய் கொடுத்து வாங்க போறேன் பாரு. இந்தாப்பா ஒரு இளநீர் கொடுப்பா.
ஆ இந்தாப்பா இந்தாப்பா.
பாத்தியா?
நாடா நம்ம ஊர்ல சும்மா விட்டுருவோம், இங்க விற்கிறாங்க.
எனக்கு ஒரு அவசரமான சூழ்நிலைப்பா, அதனால கடையை வித்துட போறேன். நீ காசு எதனா வச்சிருந்தீங்களா கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க கடையை.
ஐயோ, என்கிட்ட காசு இல்லையா? இல்ல நான் வாங்கிக்கின்னு இருப்பேனே.
இருப்பா, முதல்ல வெளியூர்காரங்கள போய்க்குவீங்க, அப்புறம் உள்ளூர்காரங்க போய்ப்பீங்க.
இப்ப நீ என்ன காசு வச்சுன்னு வாங்க போறியா?
ஆமா, வாங்க தான் போறேன். டேய், அந்த ஐயாயிரம் ரூபாய் இந்தா, என்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய். நானா பத்தாயிரம் ரூபாய் அந்த கடை கொடுண்ணா.
என்னப்பா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குற, இது முப்பதாயிரம் ரூபாய் கடையாச்சுப்பா.
வெளியூருக்காரங்க இதெல்லாம் செய்ய மாட்டியாண்ணா?
சரிப்பா சரிப்பா, அயாதீங்கப்பா. இந்த கடையை வச்சு போச்சுங்க தம்பி. அவங்க கூட அந்த பக்கம் இருக்குதா?
இந்த பக்கம் தான் இருக்குது.
சரி வாப்பா, நானும் வந்துடுறேன் அந்த பக்கம்.
இந்தாப்பா இந்த இளநீர் நீங்களே வச்சுங்கப்பா.
ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க.
ஆமாடா.
பத்தாயிரம் ரூபாய் இருக்குது. இந்த இளநீர் வித்துனா கூட ரெண்டாயிரம் ரூபாய் தான் வந்திருக்கும். இது பத்தாயிரம் ரூபாய் இருந்தா உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய், எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய்.
சரிண்ணா.
வா போலாம்.
டேய், இங்க எங்குமே இளநீர் கடையே இல்லை. இந்த இளநீர் கடையே நம்ம ஆறு ரூபாய் விற்கலாமா?
சரி விற்கலாம் வாடா.
இளநீர் இளநீர் வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க. இளநீர் இளநீர் இளநீர்
ஒரு இளநீர் நானூறு, ஒரு இளநீர் நானூறு.
இளநீர் இளநீர்.
ஒரு இளநீர் அறுநூறு ரூபாவா? எவன் வாங்குவான் இவ்வளவு ரேட்டு வித்தாக்கா?
வாப்பா வா, அறுநூறு ரூபா அறுநூறு ரூபா.
என்னடா அறுநூறு ரூபா?
இளநீர் தான் சுத்தி போட்டு எங்க கடையில் நம்பிக்கிட்டு தாங்கிறியா.
டேய், அறுநூறு ரூபாய்க்கு எவன்டா வாங்குவான்?
சரி ஐநூறு ரூபா தான் குடி, ஏன் பேரம் பேசினீரா?
அப்படியே மினி பூச்சி போட்டுருவேன். ஐநூறு ரூபாய்க்கு கூட எவனா வாங்குவான்?
ஐநூறு ரூபாய் கூட வாங்க மாட்டேன், எல்லாரும் அதான் வாங்குறாங்க.
மாவன அவ்வளவுதான். எந்த ஊர்ரா நீங்க?
எப்பா நாங்க வெளியூருப்பா, ஒருத்தர் எந்த இளநீர் கடை வாங்கணும்ப்பா.
இளநீர் கடையை வாங்குனியா? என்னன்னு சொல்லி வித்துட்டு போனானுங்க.
ஒரு இளநீர் ஐநூறு ரூபாய் வாங்குவாங்கன்னு வித்துட்டு போனாங்க.
ஆனா கூமுட்டிங்களா, இளநீர் ஒண்ணு போயிட்டு யாரும் ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபான்னு வாங்குவாங்க? இந்த பாரா போர்ட்லயே போட்டிருக்காங்க பாருடா, ஐம்பது ரூபா முப்பது ரூபான்னு.
ஆ, ஆமா, எங்களை ஏமாத்திட்டாங்களா?
அடா பாவிங்களா, வெளியூர்ல இருந்து வந்து இப்படி ஏமாந்துட்டீங்களாடா.
இப்ப என்ன பண்ணுது நாங்க?
போனவங்க இங்கதான் உட்காந்து இருப்பானுங்க, நீங்க கடகடன்னு போனீங்கன்னா புடிச்சிடலாம்.
அப்படியா? எப்ப கடை பாத்துக்கிறா?
நான் பாத்துறேன், நீ போப்பா. ஓடுங்க ஓடுங்க, புடிச்சா அவங்க கிட்ட இருந்து காசை புடிங்கன்னு வந்துருங்க. நீங்க எப்போவாவது வாங்கடா. எப்பா நம்ம ஒரு ரெண்டு கொலையை தூக்கின்னு போயிடுவோம்.
அவன் டான்ஸ் ஆடான்.
உள்ள என்ன இருக்கான்? தண்ணி தான் இருக்கான். நான் டைம் செலவு அது
நயன்தாரா.
ஆ உள்ள என்ன இருக்கான்? நயன்தாரா ம் இன்னொன்னு சொல்லு ரெண்டு.
தண்ணி தான் இருக்கான்.
உள்ள என்ன இருக்கான்? தண்ணி தான் இருக்கான். உள்ள நயன்தாரா அது வர மாட்டேன்.
நயன்தாரா த்ரிஷா.
நயன்தாரா
திரிசா திரிசா
உள்ள என்ன இருக்கான்? தண்ணி தான் இருக்கான். இல்லட்டு அதுதான் நயன்தாரா ஒண்ணு.
நயன்தாரா த்ரிஷா டான்ஸ் ஆடான்.
திரிசா.
த்ரிஷா அவன் டான்ஸ் ஆடான்.
உள்ள என்ன இருக்கான்? தண்ணி தான் இருக்கான். நைன் செவன் டி செவன். உள்ள என்ன இருக்கான்? நயன்தாரா டான்ஸ் ஆடிக்குதா?
உள்ள என்ன இருக்கான்? தண்ணி தான் இருக்கான். நயன்தாரா டான்ஸ் ஆடின்னு இருக்கான்.
உள்ள என்ன இருக்கான்? தண்ணி தான் இருக்கான். நயன்தாரா டி செவன் ஆடிங்க நக்குறாங்க.
டான்ஸ்
டான்ஸ் வரமாட்டேன்.
ஆமா சரி, ஒரு வாரம் கழிச்சு இந்த இளநீர் ஓபன் பண்ணி தண்ணி எடுத்து ரெண்டு டீஸ்பூன் குடிக்கணும். ரெண்டு டீஸ்பூன் மணிக்கு மூணு வாரம் குடி. மூணு வாரம் மூணு நாளைக்கு
ஃபர்ஸ்ட் விரதம் இருக்கணும் சொல்லு.
மூணு நாளைக்கு
இந்த இளநீரை ஓபன் பண்ணி
ரெண்டு டீஸ்பூன் இளநீர் தண்ணி குடிக்கணும்.
மூணு நாளைக்கு
ஒரு வாரம் கழிச்சு இந்த இளநீரை ஓபன் பண்ணி ரெண்டு டீம்ல ரெண்டு டீஸ்பூன்
அந்த விரதம் சொல், விரதம் இருக்கணும் அதெல்லாம் சொல்ல.
ஆ ஒரு வாரம் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு விரதம் முடிஞ்ச உடனே ஆ விரதம் முடிஞ்ச உடனே இந்த இளநீரை ஓபன் பண்ணி ரெண்டு டீஸ்பூன் இளநீர் தண்ணி குடிக்கணும்.
விரதம் முடிஞ்சோடனே
விரதம் முடிஞ்ச உடனே இந்த இளநீர் ஓபன் பண்ணி ரெண்டு டீஸ்பூன் இளநீர் தண்ணி
ஒரு வாரம் கழிச்சு விரதம் முடிஞ்ச உடனே
ரெண்டு டீஸ்பூனு மூணு நாளைக்கு குடிக்கணும்.
ஒரு வாரம் கழிச்சு விரதம் முடிஞ்ச உடனே. சரி.
எங்க ஆயா சொல்லிச்சு நல்லா பேசுவீங்க. எங்க ஆயா சொல்லிச்சு நல்லா பேசுவீங்க, அது மாதிரி தான் பேசுறீங்க.
எங்க ஆயா சொல்லிச்சு ஊருக்கு வரும்போது
ஊருக்கு வரும்போது எங்க ஆயா சொல்லிச்சு ஊர்ல இருந்து வரும்போது அங்க இருந்து நல்லா பேசுவீங்கன்னு நல்லா பேசுறீங்க, நல்லா பேசுவாங்க.
நல்லா பேசுவாங்கன்னு.
எங்க ஆயா சொல்லிச்சு ஊர்ல இருந்து வரும்போது நல்லா பேசுவீங்க, அது மாதிரி தான் பேசுறீங்க.
அங்க இருக்கிறவங்க நல்லா
எங்க ஆயா சொல்லிச்சு ஊர்ல இருந்து வரும்போது எங்க ஆயா சொல்லிச்சு ஊர்ல இருந்து வரும்போது அங்க இருந்து நல்லா பேசுவாங்கன்னு அது மாதிரி தான் பேசுறீங்க.
எங்க ஆயா சொன்னாங்க ஊர்ல இருந்து வரும்போது அங்க இருந்து நல்லா பேசுவாங்க, அது மாதிரி தான் பேசுறீங்க.
பீடா ஏன் ஓடுற?
எங்க ஆயா பேச வந்துச்சு ஊர்ல இரு.
எங்க ஆயா சொல்லிச்சு அங்க இருந்து வரும்போது.
இளநீர் வாங்கினா டிவி போனு ஃப்ரீ.
புரியுற மாதிரி சொல்றேன் கேளு. இளநீர் வாங்கினா டிவி
போனு ஃப்ரீ.
சொல்ற மாதிரி கேளு. டி புரியுற மாதிரி சொல்றேன் கேளு. இளநீர் வாங்கினா செல்லு பிரி, டிவி பிரி. புரியுற மாதிரி சொல்றேன் கேளு. டிவி வாங்கினா செல்லு பிரி, டிவி பிரி.
இளநீர் வாங்கினா
இளநீர் வாங்கினாப்பா.